வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒன் சைடு நண்டுக்கால், குதிரை, ப்ரெஷர் போட்டு இப்படி பல பேரில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஏரியாவில் என்ன பேர் சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒன் சைடு நண்டுக்கால், இப்போ நம்ம ஏரியாவில் நண்டுக்கால்னு சொல்லுவோம், அதனால நண்டுக்கால்னே நம்ம சொல்லி பேசுவோம். ஒன் சைடு நண்டுக்கால் வந்து நிறையா மாடல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். இதில் லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு அடிக்கடி மாற்றி மாற்றி போட்டு தைக்கிறதுல நிறையா பிரச்சனைகள் இருக்குது. சில நேரம் ஒன்றுக்கு ஒன்று காணாமல் கூட போயிருக்கும். இந்த மாதிரி நிறைய நம்ம சேர்த்து வைக்க வேண்டியிருஇருக்குது. இதில் வந்து இப்போ வந்து 3 in 1 நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் புட்டு நண்டுக்கால் குதிரை நம்ம கடையில் இருக்குது. இது வந்து 3 விதமாக வந்து பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா அதில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை வந்து நீங்கள் லூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு வேணுமா, ரைட் சைடு வேணுமா, சென்ட்ரு வேணுமா அப்படின்னு கரெக்டாக ஊசி வந்து தட்டாத அளவுக்கு இடிக்காத அளவுக்கு வச்சு அதை நல்லா டைட் பண்ணி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ரேட்டு வந்து 300 ரூபாய்க்கு மேலே போட்டிருக்காங்க. நானுமே ஆரம்பத்தில் விசாரிக்கும் போது ரேட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து கடையில் வாங்கி வச்சுருக்கோம். நம்ம விமல் தையல் மிஷின் கடையில் வந்து இது வந்து கிடைக்கிது. இதோட ரேட் வந்து ஆன்லைன் ரேட்லேருந்து பாதிக்கு பாதி கம்மி தான். ஆன்லைன் ரேட்டு என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஒன் சைடு படம் போட்டிருக்கேன். நம்ம ரேட்டு என்ன அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்கோம். 199 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்கோம். இது மட்டும் இல்லை, பழைய தையல் மிஷின், புதிய தையல் மிஷின், என்ன மாடல் வேணாலும் நம்மகிட்ட இருக்குது. நன்றி, வணக்கம். கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் வீடியோ. நன்றி.